வணக்கம் நண்பர்களே, இந்த நாளிலும் உங்களை நேரலை மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. கிரிக்கெட் என்ன கிரிக்கெட், ஐபிஎல் என்ன ஐபிஎல். இந்த நாங்கள் இப்பொழுது அண்மையில் பார்த்து முடித்தோமே you F UCL, அதாவது ஐரோப்பிய கால்பந்தாட்ட போட்டி. இந்த போட்டிகளெல்லாம் தாண்டி மிக பரபரப்பான சுறுசுறுப்பான விறுவிறுப்பான ஆட்டம் ஒன்றை ஸ்ரீலங்கா போலீஸ் ஆடிக்கொண்டிருந்தது. அதுதான் அந்த போட்டியின் முடிவை பார்த்து கொண்டிருந்தது. இன்னும் முடிவு வந்த மாதிரி இல்லை. எனவே நேரலைக்கு வரலாம் என்று இப்போது வந்தேன். அது ஒருவர் சுடப்பட்டு இறந்து விட்டார் என்று போலீஸ் அறிவிக்கிறது. மறுபடி கொஞ்ச நேரத்தில் இறக்கவில்லை, இன்னும் ஐசியூவில் இருக்கிறார் என்று சொல்லி சொல்லியிருக்கிறது. சரி, அது பிரபல சமூக ஆர்வலர் இல்லாவிட்டால் சமூக செயற்பாட்டாளர் என்று சொல்லி சில ஊடகங்களால் சொல்லப்படுகின்ற டான் பிரியசாத் என்பவர். இதை பற்றிய விரிவான செய்திகளை A R V Loshan news பக்கத்திலே தந்திருக்கிறேன், ஃபேஸ்புக் பக்கத்திலே. இன்னும் காணொலி தரக்கூடிய அளவுக்கு சிறப்பான சம்பவம் இன்னும் இல்லை, அதை பற்றி பிறகு பார்க்கலாம். இப்போது நாங்கள் விளையாட்டு செய்திகளுக்கு வருவோம். இந்த நேரத்தில் இணைந்திருக்கின்ற அத்தனை நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். முக்கியமாக இந்த நாளில் கே எல் ராகுல் என்று இன்ஸ்டாகிராம் போஸ்ட் ஒன்றை பதிவு செய்திருக்கிறார். அவர் சொல்கிறார், it's always good to be back in Lucknow, அதாவது பழிக்கு பழி தீர்த்திருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். இதேவேளை பண்டுக்கு செலவழிக்கப்பட்ட இருபத்தேழு கோடி இந்திய ரூபாய்கள் என்ன ஆச்சு, காற்றோடு காற்றாக பறந்து போனதா என்று சொல்லி சஞ்சீவ் கோயங்கா பார்த்து இப்பொழுது தோனி ரசிகர்கள், ராகுல் ரசிகர்கள் எல்லோரும் கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். தோனி ரசிகர்களுக்கு இன்னும் அவர் மீது கோபம் இருக்கிறது. லக்னோ சூப்பர் ஜெயன்ஸாக வர முதல் ரைசிங் பூனே சூப்பர் ஜெயன்ஸாக தோனியை கொண்டு வந்து தலைவராக கொண்டு வந்து அதுக்கு பிறகு அவரை நிறுத்திவிட்டு உடனடியாக தலைவராக ஸ்டீவ் ஸ்மித்தை கொண்டு வந்தது. கே எல் ராகுலுக்கு அவர் செய்தது அநியாயம், அநீதி என்று சொல்லப்படுகிறது. மிகச் சிறப்பான முறையில் முதல் இரண்டு பருவகாலங்களில் தலைமை தாங்கியவருக்கு கடைசியாக அவர் பகிரங்கமாக நடந்து கொண்ட விதம் இன்னமும் ரசிகர்களை காயப்படுத்தி இருக்கிறது. இன்றுதான் ராகுல் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் இருந்து விலகி வெளியே போன பிறகு மீண்டும் லக்னோவில் வந்து ஆடிய முதலாவது போட்டி. மிகச் சிறப்பான முறையில் ஆடியிருந்தார், கலக்கலான முறையில் ஆடியிருந்தார், மிகச் சிறப்பாக என்று அரைச்சதத்தை எடுத்துக் கொடுத்து போட்டியை வென்று கொடுத்திருக்கிறார். டெல்லி மிக அற்புதமான வெற்றி ஒன்றை பதிவு செய்திருக்கிறது இன்றைய போட்டி மூலமாக. இந்த வெற்றி டெல்லிக்கு இப்பொழுது பிளே ஆஃபுக்கு செல்லக்கூடிய அதிகமான வாய்ப்புகளை வழங்கி இருப்பதோடு டெல்லி, பஞ்சாப், மன்னிக்கவும், டெல்லி, குஜராத் மற்றும் இவர்களோடு ஆர்சிபி இந்த மூன்று அணிகளும் கிட்டத்தட்ட உறுதியான நிலையை இப்பொழுது ஏற்படுத்தி இருக்கின்றன. இன்றைய நாளின் விவரங்களை நாங்கள் பார்ப்போம். அப்போது பார்க்கும்போது உங்களுக்கு முழுமையான விடயங்களை கொண்டு வருகிறேன். குறிப்பாக இன்றைய நாளின் இந்த போட்டியை பற்றி மட்டுமல்லாமல் நாளைய தினம் இடம்பெற போகின்ற போட்டி, அதுபோல முல்தான் சுல்தான்ஸ் தன்னுடைய முதலாவது வெற்றியை பதிவு செய்து பி எஸ் எல் பதிவு செய்யும் போல தெரிகிறது. அதே போல சரித் அசலங்க மிகச் சிறப்பான முறையில் ஆடியிருக்கிறார் என்று நூற்று நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்களை ஆட்டமிழக்காமல் எடுத்து கலக்கலாக ஆடிக்கொண்டிருக்கிறார் என்பதை பார்க்கும். எனவே இந்த விடயங்கள் முக்கியமான விடயங்களாக இருக்க இன்னும் ஒரு விடயம் இன்றைய நாளில் இந்த ஐபிஎல் ஸ்கோரை சொல்லும். அதுபோல ஜிம்பாப்வே பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான போட்டி இந்த மழையினால் பாதிக்கப்பட்டாலும் ஓவர்கள் ஓரளவுக்கு வீசப்பட்டிருக்கின்றன. அந்த நேரத்தில் இன்று பங்களாதேஷ் தன்னுடைய ஆதிக்கத்தை ஓரளவு பலப்படுத்தி இருப்பதாக இங்கே தெரிகிறது. இதே போல இன்று ராகுலின் மற்றும் ஒரு புதிய சாதனை பற்றிய தகவலையும் நீங்கள் இங்கே பார்த்திருப்பீர்கள். அதுபோல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பருவகாலத்தில் மட்டுமல்ல, தொடர்ச்சியாக நான்காவது வெற்றியை ஐபிஎல் லக்னோவுக்கு எதிராக டெல்லி பதிவு செய்திருக்கிறது. கடந்த பருவகாலங்களில் இரண்டு போட்டிகளிலும் டெல்லி வெற்றி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பத்தொன்பது ஓட்டங்களாலும் ஆறு விக்கெட்டுகளாலும், இந்த பருவகாலத்தில் முதலாவது போட்டி எட்டு விக்கெட்டுகளால் வெல்லப்பட்டது என்பது உங்களுக்கு தெரியும். அதுபோல இன்றைய நாள் எட்டு விக்கெட்டுகளால் இதற்கு முந்தைய போட்டியில் அசுதோஷ் சர்மாவின் அபாரமான அடி மூலமாக டெல்லியிலே வைத்து ஒரு விக்கெட்டினால் வெல்லப்பட்டிருந்தது. அந்த வெற்றியையும் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். எனவே சிறப்பான சம்பவங்களை டெல்லி அரங்கேற்றி இருக்கிறது என்ற விடயத்தை நாங்கள் பார்க்கலாம். எனக்கு முதலாவது போட்டி இடம்பெற்றது அசுதோஷ் சர்மா விளாசியது விசாகப்பட்டினத்தில் வைத்து, ஆந்திராவிலே. அதுக்கு பிறகு இந்த வெற்றி பதிவாகி இருக்கிறது. எனவே டெல்லி இப்பொழுது லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் மீது தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்திக் கொண்டிருக்கிறது என்று பார்க்கிறோம். இன்று நான் போட்டியின் ஸ்கோர் விவரங்களை பார்த்துவிட்டு சாதனை குறிப்புகள் மற்றும் இதர விடயங்களை பார்க்கலாம். இன்று இடம்பெற்ற போட்டியில் இறுதியாக டச்சிங் பாயிண்டாக நான் பார்த்த ஒரு விடயம், முன்னாள் லக்னோவின் தலைவரும் இந்நாள் டெல்லியின் தலைவரும் சேர்ந்தே போட்டியை முடித்திருந்தது. அதாவது இந்நாள் டெல்லியின் தலைவராக இருக்கின்ற அக்சார் பட்டேல், முன்னாள் லக்னோவின் தலைவராக இருக்கின்ற ராகுல் இரண்டு பேரும் சேர்ந்து போட்டியை முடித்திருந்தார்கள் என்பது இந்த விடயத்தை இந்த நாளில் மிகச் சிறப்பான முறையில் அரங்கேற்றியது. இது ஐபிஎல்லின் நாற்பதாவது போட்டி. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐபிஎல்லின் நாற்பதாவது போட்டியாக அமைந்த போட்டி லக்னோ வாஜ்பாய் ஏக்னா மைதானத்தில் இடம்பெற்றது. நாணய சுழற்சி இன்றைய நாளில் வென்ற டெல்லி முதலில் கடத்தரப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இறுதியாக பேசிய ரிஷப் பண்ட் ஒரு விடயத்தை சொன்னார். அதாவது ஆடுகளத்தின் தன்மை இரண்டாவதாக துடுப்படுத்த ஆடும் அணிக்கு அதிகமான வாய்ப்புகளை கொடுக்கும் என்று சொல்லி எங்களுக்கு தெரியும். நாணய சுழற்சியில் துரதிருஷ்டவசமாக நாங்கள் தோற்றுவிட்டோம் என்று குறிப்பிட்டிருந்தோம். ஆனால் நான் சொன்ன விடயம் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது ரிஷப் பண்ட் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்தார். மூன்றாம் இலக்கத்தில் ஆடினார், நான்காம் இலக்கத்தில் ஆடினார், கடந்த போட்டியில் ஐந்து ஆடிவிட்டார். அப்படியே ஆறு ஏழு எட்டு ஒன்பது என்று தோனி போல ஒன்பதாம் இலக்கம் வரை துடுப்படுத்த ஆடப் போகிறார் என்று சொல்லியிருந்தேன். அது சொன்னது போலவே இன்று ஏழாம் இலக்கத்துக்கு வந்தார். ஏழாம் இலக்கத்தில் வந்தும் இரண்டு பந்துகளில் ஓட்டம் எதுவும் பெறாமல் ஆட்டம் இழந்து போயிருக்கின்ற இருபத்தேழு கோடி சும்மா புஷ் என்று பஸ்மமாக போயிருக்கிறது. இன்று ஆரம்பத்திலே லக்னோ மிகச்சிறப்பாக தான் ஆரம்பித்தது. குறை ஏதும் இல்லாமல் ஐடன் மார்க்ரமும் மிச்சல் மார்ஷும் ஒரு ஓவருக்கு கிட்டத்தட்ட எட்டு ஓட்டங்களுக்கு மேலாக பத்து ஓவர்களில் எண்பத்தேழு ஓட்டங்களை பகிர்ந்திருந்தார்கள். இந்த அடித்தளத்தை வைத்துக் கொண்டு இருநூறு ஓட்டங்களை கடந்திருக்கலாம் டெல்லி. ஆனால் கடைசி பத்து ஓவர்களில் அவர்கள் எடுத்தது ஐந்து விக்கெட்டுகளை இழந்து எடுத்தது வெறும் எழுபத்தி ரெண்டு ஓட்டங்கள் மாத்திரமே. ஏடன் மார்க்ரம் முப்பத்தி மூன்று பந்துகளில் ஐம்பத்தி ரெண்டு, ஸ்ட்ரைக் ரேட் நூற்று ஐம்பதுக்கு மேலே. மிச்சல் மார்ஷ் எதிர்பார்த்த வேகம் என்று இருக்கவில்லை. இன்று முப்பத்தாறு பந்துகளில் நாற்பத்தைந்து, கொஞ்சம் அவர் வேகத்தை குறைத்துத்தான் என்று ஆட வேண்டியிருந்தது. காரணம் புரியவில்லை. ஒரு சிக்ஸர் மூன்று நான்கு ஓட்டங்களை எடுத்திருந்தார். நிக்கலஸ் பூரான் என்று மிச்சல் ஸ்டாக்கின் சிறப்பான பந்தொன்றிலிருந்து போல்ட் ஆகியிருந்தார். ஒன்பது ஓட்டங்கள். அவர் இப்பொழுது ஊதா செம்மஞ்சள் தொப்பியை சாய் சுதர்சனிடம் இழந்த பிறகு இப்பொழுது அதை மீட்டுக் கொள்ளும் வழி இல்லாமல் இருக்கின்றார். டேவிட் மில்லர் இப்படி ஒரு தடுமாற்றத்தை நான் பார்த்ததில்லை. டேவிட் மில்லர் ஃபார்ம் இல்லாமல் இருக்கிறார் என்று சொல்லி தெரிகிறது. மேக்ஸ்வெல்லும் அப்படித்தான். எனவே மேக்ஸ்வெல்லும் டேவிட் மில்லர் இரண்டு பேருக்கும் சின்ன ஓய்வு ஒன்றை கொடுப்பது அவர்களை மீட்டுக் கொள்ள உதவும் என்று பதினைந்து பந்துகளில் மிக தடுமாற்ற கருத்தோடு பாட்டம் இழக்காமல் பதினான்கு ஓட்டங்களை எடுத்தார். ஒரே ஒரு நான்கு ஓட்டம். ஆனால் படோனி இம்பாக்ட் பிளேயராக கொண்டு வர வேண்டியிருந்தது ஓட்ட வேகத்தை அதிகரிப்பதற்கு. பண்ட் தன் மீதே நம்பிக்கை இல்லாமல் கிட்டத்தட்ட தோனி போலத்தான் இருக்கிறார். தோனி எவ்வாறு தன்னுடைய துடுப்பாட்டத்தில் நம்பிக்கை இழந்திருந்தாரோ கொஞ்ச நாட்களாக, அதுக்கு பிறகு ஐந்தாம் ஆறாம் இலக்கத்தில் வந்தெல்லாம் ஆட ஆரம்பித்திருந்தார். ஆனால் இன்னும் அதிர்ஷ்டம் அவருக்கு அணியாக கை கொடுக்கவில்லை. அப்படித்தான் பண்டை பார்க்கிறேன். தான் இருக்கும் போது ஆறாம் இலக்கத்தில் ஆயுஷ் பதோனியை கொண்டு வருகிறார் இம்பாக்ட் பிளேயராக இருந்து. இதன் மூலமாக ஒருவர் பந்து வீசுகின்ற வாய்ப்பை இல்லாமல் செய்தார். இருபத்தொரு பந்துகளில் முப்பத்தாறு ஓட்டங்களை எடுத்து படோனி தான் ஓட்ட வேகத்தை அதிகரித்துக் கொண்டார். இறுதியாக நூற்று ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்கள். எனவே டெல்லிக்கு நூற்று அறுபது ஓட்டங்கள் என்ற பெரிய அளவில் சிரமப்படுத்தப்படாத இலக்கு.
அன்று டெல்லி இலங்கை ரசிகர்கள் கொண்டாடக்கூடிய மாற்றம் ஒன்றை செய்தது. துஷ்மந்த சமீரவை அணிக்குள்ளே கொண்டு வந்தது மோஹித் சர்மாவுக்கு பதிலாக. சமீரவும் என்னை பொறுத்தவரையில் ஒரு விக்கெட்டையும் எடுத்து இருபத்தைந்து ஓட்டங்களை கொடுத்திருந்தார் மூன்று ஓவர்களில். எய்டன் மாக்ரமின் முக்கியமான விக்கெட்டை எடுத்தது அவர்தான். அவரது பந்துகள் மிகச் சிறப்பாகவே இருந்தன. வேகம் கொஞ்சம் குறைந்தது போல இருக்கிறது அண்மை காலத்தின் அவரது ஓய்வுக்கு பிறகு, ஓய்வில் இருந்து வந்த பிறகு. ஆனால் நேர்த்தியான பந்துகள் மிகச் சிறப்பான முறையில் வீசப்பட்டது. ஆனால் முகேஷ் குமார் தான் பந்து வீச்சு நாயகன் என்று முப்பத்து மூன்று ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகள். ஸ்டாக் இருபத்தைந்து ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டை வீழ்த்தியிருந்தார். கலக்கலான பந்து வீச்சு. இன்னமும் இந்த அக்சார் பட்டேலின் துரதிர்ஷ்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இன்றும் அவர் நான்கு ஓவர்களில் இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை கொடுத்தார். விக்கெட் எதுவும் கிடைக்கவில்லை. அக்சர் பட்டேலை பொறுத்தவரை இந்த பருவகாலத்தில் தலைவராக சிறப்பாக செய்கின்றார். துடுப்பாட்ட வீரராக ஓரளவு நேர்த்தியாக தன்னை வெளிப்படுத்துகின்றார். ஆனால் பந்து வீச்சு இன்னமும் பெரிய அளவில் கை கொடுக்கவில்லை. டெல்லிக்கும் கை கொடுக்கவில்லை, அவருக்கும் கொடுக்கவில்லை. ஒரே ஒரு விக்கெட்டை தான் இதுவரை எடுத்திருந்தார். கவனிக்கக்கூடிய ஒரு விக்கெட் அது ராஜஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் இருபத்தி மூன்று ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட். மற்றபடி அவரது பந்து வீச்சை பாருங்கள். இந்த ஐபிஎல் போட்டிகளில் அவரது பந்து வீச்சில் வேறு எந்த ஒரு விக்கெட்டும் அவருக்கு இல்லை. பதினெட்டு ஓட்டங்கள் விக்கெட் இல்லை, நாற்பத்தி மூன்று ஓட்டங்கள் விக்கெட் இல்லை, ஐந்து ஓட்டங்கள் விக்கெட் இல்லை. ஆர்சிபியோடு ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை கொடுத்தார். மும்பையோடு பத்தொன்பது ஓட்டங்கள் விக்கெட் இல்லை. அதுபோல ராஜஸ்தான் ராயல்ஸோடு ஒரு விக்கெட், குஜராத் டைட்டன்ஸோடும் விக்கெட் இல்லை. மறுபடி லக்னோ சூப்பர் ஜெயன்ட்ஸோடு வந்து இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை கொடுத்து அவருக்கு விக்கெட் எதுவும் இல்லை. நூற்று அறுபது ஓட்டங்கள் இலக்கு. இந்த ஓட்ட இலக்கை அடைவதற்கு மிகச் சாதாரணமாக வழமை போல் ஆடினால் போதும் என்ற நிலையில் அபிஷேக் போரல் முப்பத்தாறு பந்துகளில் ஐம்பத்தி ஓட்டங்களை விளாசி தள்ளியிருந்தார். ஒரு சிக்ஸர் ஐந்து நான்கு ஓட்டங்கள். கருண் நாயர் ராக்கெட் வேகத்தில் ஆட ஆரம்பித்திருந்தார். ஒரு சிக்ஸர் இரண்டு நான்கு ஓட்டங்கள், ஒன்பது பந்துகளில் பதினைந்து ஓட்டங்களை பெற்றிருந்த விடையில் ஐடன் மாக்ரமின் பந்து வீச்சில் ஆட்டமிழந்தார். ராகுலும் அக்சர் பட்டேலும் அதற்கு பிறகு ஒரு தரமான இணைப்பாட்டம். ஐம்பத்தாறு ஓட்டங்களை இரண்டு பேரும் பெற்றிருந்தார்கள். ஆறு ஓவர்களில் போட்டியை முடிவுக்கு கொண்டு வந்தார்கள். அக்சர் பட்டேல் நான்கு சிக்ஸர்களை விளாசி தள்ளி ஒரு கேப்டன்சி அதிரடி இன்னிங்ஸை ஆடிவிட்டு போனார். நான்கு ஆறு ஓட்டங்கள், ஒரு நான்கு ஓட்டம், இருபது பந்துகளில் முப்பத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தார். ராகுல் நாற்பத்தி ரெண்டு பந்துகளில் மூன்று ஆறு ஓட்டங்கள், மூன்று நான்கு ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காமல் ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்து இந்த இலகுவான இந்த வெற்றியை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். இரண்டு பேரும் சேர்ந்து கலக்கல ஆட்டம். வீழ்த்தப்பட்ட இரண்டு விக்கெட்டுகளையும் எய்டன் மார்க்ரம் வீழ்த்தியிருந்தார். அவேஷ் கான், ரவி பிஷ்னோய், பிரின்ஸ் யாதவ், டிக்வேஷ் ரத்தி மற்றும் ராகு ஷர்துல் தாக்கூர் ஆகியோருக்கு விக்கெட் இல்லை. இன்று ரிஷப் பண்ட் பரிசளிப்பு நிகழ்வின் போது ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். தாங்கள் இப்பொழுதுதான் என்சிஏயிலிருந்து உபாதையிலிருந்து மீண்டு குணமடைந்து வந்திருக்கின்றார் மயங்க் யாதவ் என்ற அடிப்படையில் அவரை இம்பாக்ட் பிளேயராக கொண்டு வருவதன் மூலமாக அவருக்கு கொஞ்சம் அதிகமான ஓய்வை கொடுக்கலாம் என்று யோசித்திருந்தோம். ஆனால் அதற்கிடையில் துரதிருஷ்டவசமாக ஆயுஷ் படோனியை வேகமாக ஓட்டங்கள் பெறுவதற்கு அழைக்க வேண்டியிருந்தது. எனவே சரி, எனவே மயங்க் யாதவை இந்த நாளில் கொண்டு வர முடியாமல் போனது என்பதுதான் அவரது மிக பெரும் கவலை. மயங்க் யாதவின் ஐபிஎல் அறிமுகம் தாமதமாகிவிட்டது என்று சொல்லியிருந்தார். ஆனால் ரிஷப் பண்டின் மோசமான ஃபார்ம் தான் இந்த இப்போதைய தொடர்ச்சியாக டெல்லியின் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸின் தோல்விகளுக்கான காரணம் அமைகிறது. இதன் மூலமாக இப்பொழுது நிச்சயமாக லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸுக்கான வாய்ப்புகள் அருகே கொண்டு போகிறது என்பது உண்மை. நண்பர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீர்கள், இந்த லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸுக்கான வாய்ப்புகள் குறைந்திருக்கிறதா இன்றைய தோல்விக்கு பிறகு என்றால் நிச்சயமா அவரது தோல்விகள் இப்பொழுது தொடர்ச்சியான தோல்விகள் வரும்போது இனி வரப்போகிற ஒவ்வொரு தோல்விகளும் அவர்களை பாதிக்கும். இந்த நாளை பொறுத்தவரையில் இதுவரைக்கும் இடம்பெற்ற இந்த போட்டிகளின் நிலையை பொறுத்தவரையில் இன்று பெற்றுக்கொண்ட வெற்றியோடு டெல்லி கேபிட்டல்ஸ் இரண்டாம் இடத்தை உறுதிப்படுத்தியிருக்கிறது பன்னிரண்டு புள்ளிகளோடு. குஜராத் டைட்டன்ஸ் எட்டு போட்டிகளில் ஆறு வெற்றிகள் பன்னிரண்டு புள்ளிகள். டெல்லி கேபிட்டல்ஸ் எட்டு போட்டிகளில் ஆறு வெற்றிகள் பன்னிரண்டு புள்ளிகள். கிட்டத்தட்ட இந்த இரண்டு அணிகளுக்கு நேற்று நான் சொன்னேனே குஜராத் டைட்டன்ஸ் கிட்டத்தட்ட ஒரு காலை உள்ளே வைத்திருக்கிறது என்று. அதே போல டெல்லி கேபிட்டல்ஸும் தங்களுடைய ஒரு காலை உள்ளே வைத்திருக்கிறது. இரண்டு அணிகளுக்கும் அடுத்து அவர்களுக்கு எஞ்சி இருக்கின்ற ஆறு போட்டிகளில் இரண்டு வெற்றிகள் கிடைத்தால் காணும். எனவே இனி அணியின் சுழற்சிகளை மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் ஒன்று, எப்போது முதலாம் இடம் இரண்டாம் இடத்தை பெற்றுக் கொள்வதில் தனியான ஒரு போட்டி ஒன்றிருக்கும். காரணம் அப்படி இருந்தால் இவர்கள் பிளே ஆஃபிலே ஒரு போட்டிகள் தோற்றால் கூட இறுதிப் போட்டிக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கும். உங்களுக்கு தெரியும் குவாலிஃபயர் ஒன்று ஆடுவதன் மூலம். எனவே குஜராத்தின் டெல்லியும் அந்த வாய்ப்பை அதிகப்படுத்தி இருக்கின்றன போல தெரிகிறது. R C B, Punjab Kings, Lucknow Super Giants ஆகிய மூன்றும் பத்து புள்ளிகளை எடுத்திருந்தாலும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் ஒன்பது போட்டிகளை ஆடித்தான் இந்த பத்து புள்ளிகளை எடுத்திருக்கிறது. எனவே அவர்களுக்கு இன்னும் ஐந்து போட்டிகள் தான் எஞ்சி இருக்கின்றன. மும்பை நாளைய தினம் சன்ரைசர்ஸோடு ஆடுகின்ற போட்டி அவர்களுக்கு முக்கியமானது. அந்த போட்டியில் வெல்ல வேண்டும் என்று சொல்லி அவர்கள் எதிர்பார்த்திருப்பார்கள். சன்ரைஸ் நாளைய தினம் சன்ரைசர்ஸ் நாளைய தினம் தோற்று போனால் அவர்களுக்கு ராஜஸ்தான், சென்னை சூப்பர் கிங்ஸின் அதே நிலை ஒன்றிருக்கும். கடைசி போட்டிகளை அவர்கள் ஆட வேண்டியிருக்கும் என்பது பெரிய ஒரு விடயம். எனவே கடைசி எல்லா போட்டிகளையும் வெற்றியை நோக்கி ஆட வேண்டியிருக்கும் என்பது முக்கியமானது. இந்த நாளில் கே எல் ராகுல் ஒரு புதிய சாதனை படைத்திருக்கின்றார். ஐயாயிரம் ஓட்டங்களை, ஐயாயிரம் ஐபிஎல் ஓட்டங்களை வேகமாக கடந்தவர் என்ற சாதனை இப்பொழுது அவருக்கு பதியப்பட்ட ஒன்றாக அமைந்திருக்கிறது. மிகச் சிறப்பான முறையில் இந்த நாளில் அரைசதத்தை பெற்றுக்கொண்ட பிறகு தன்னுடைய துடுப்பிலே உள்ள அந்த இலக்கம் ஒன்றை காண்பித்திருந்தார். ராகுல் என்ற அந்த இலக்கத்தை காண்பித்திருந்தார். மறுபக்கம் இப்பொழுது பல பேரும் கிண்டல் அடிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ராகுலை அனுப்பிவிட்டு நீங்கள் ஒரு தங்கத்தை அனுப்பிவிட்டு தகரத்தை வாங்கி இருக்கின்றீர்கள் இருபத்தி ஏழு கோடி கொடுத்து என்று சொல்லி கோயங்காவை கிண்டல் அடிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். எனவேதான் ராகுல் சத்தம் இல்லாமல் தனக்கு வழங்கப்பட்ட இந்த தொகைக்கு மிகச் சிறப்பான முறையில் இப்பொழுது டெல்லி கேபிட்டல்ஸை தூக்கி எடுத்திருக்கிறார். நூற்று முப்பது இன்னிங்ஸில் இந்த ஐயாயிரம் ஓட்டங்களை கடந்த ஒருவராக இருக்கின்றார். இதற்கு முதல் இந்த சாதனை இருந்தது டேவிட் வார்னரிடம். அவரும் முன்பு டெல்லி அணிக்காக ஆடியிருந்தார். சன்ரைசர்ஸ் அணிக்கு ஆடிதான் பிரபலமாக இருந்தார். டேவிட் வார்னர் நூற்று முப்பத்தைந்து இன்னிங்ஸில் பெற்றுக்கொண்டது. விராட் கோலி நூற்று ஐம்பத்தி ஏழு இன்னிங்ஸ், ஏபிடி வில்லியர்ஸும் ஷிகார் திவானும் ஷிகார் தவானும் நூற்று அறுபத்தொன்று மற்றும் நூற்று அறுபத்தெட்டு இன்னிங்ஸில் எடுத்துக்கொண்டது. ராகுல் டுவெண்டி டுவெண்டி போட்டிகளுக்கு பொருத்தமில்லாதவர் என்று பல இடங்களில் சொல்லப்பட்ட ஒருவர். அவர் பார்த்தால் நூற்று முப்பது இன்னிங்ஸில் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு சன் கே எல் ராகுல் ஆரம்பித்தது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரோடு. அதுக்கு பிறகு Sunrisers Hyderabad, Punjab Kings, Lucknow Super Giants, இப்பொழுது டெல்லி அணிக்காக பதினான்கு கோடிக்கு வாங்கப்பட்டவராக இருக்கின்ற அவர் மிகச் சிறப்பான முறையில் தன்னை வெளிப்படுத்தி இருக்கின்றார் இந்த போட்டியில். கலக்கலான ஆட்டம். நாங்கள் இப்பொழுது இந்த செம்மஞ்சள் மற்றும் ஊதா தொப்பிகளில் ஏதாவது மாற்றங்கள் இருக்கிறதா அந்த விடயத்தை பார்க்க வேண்டிய ஒரு நிலை. காரணம் புள்ளிகளின் பட்டியலில் இந்த நாளில் ஏற்பட்ட மாற்றங்களை பற்றி ஞாபகப்படுத்துகிறது. எனவே இப்போது இருக்க நிலையில் அறுநூற்று எழுபத்தெட்டு ஆறு ஓட்டங்கள், அதுபோல ஆயிரத்தி இருநூற்று மூன்று நான்கு ஓட்டங்கள் பெறப்பட்டுகின்றன.
நானூற்று பதினேழு ஓட்டங்களை பெற்றுக்கொண்ட சாய் சுதர்சன் முதலாம் இடத்தில் இருக்க அவரை துரத்தி கொண்டே வந்த நிக்கலஸ் பூரான் இப்பொழுது ஒரு இன்னிங்ஸ் அதிகமாக ஆடியும் நாற்பது ஓட்டங்கள் குறைவாகத்தான் எடுத்திருக்கிறார். மூன்றாம் இடத்திலே ஜாஸ் பட்லர் முன்னூற்று ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களோடு பிரசித் கிருஷ்ணா பதினாறு விக்கெட்டுகள், சாய் கிஷோர் பன்னிரண்டு, நூர் அகமது பன்னிரண்டு. இந்த நாளில் அதிகமான ஓட்டங்கள் கொடுத்ததன் காரணமாக யாரோ ஒருவர் கீழே விழுந்திருக்கிறார் என்று சொல்லி தெரிகிறது பந்து வீச்சாளர் பட்டியலில். ஆமாம், பன்னிரண்டு விக்கெட்டுகளை எடுத்திருந்த குல்தீப் யாதவ் இன்று விக்கெட்டுகளை எடுக்காத காரணத்தால் சராசரி அதிகரித்ததன் காரணமாக கீழே போயிருக்கிறார். அதே போல பன்னிரண்டு விக்கெட்டுகளை ஜோஷ் ஹேசில்வுட், முகமது சிராஜ் மற்றும் ஷர்துல் தக்கூர் ஆகியோரும் கைப்பற்றியிருக்கின்றார்கள். அதிகமான ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவர்களை பொறுத்தவரையில் இப்பொழுது தொடர்ந்து முன்னணியில் இருக்கின்றார் நம்மவர் சாய் சுதர்சன். கலக்கலான ஆட்டம் மூலமாக பல பேரும் இப்பொழுது அவரை எதிர்பார்த்திருப்பது இந்த மூன்று வருட கால ஒப்பந்தம் முடிந்த பிறகு சென்னைக்கு அவரை எடுக்க வேண்டும் என்று பல பேர் இப்பொழுது பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். சென்னை அதையெல்லாம் செய்யுமா பொறுத்திருந்து பார்ப்போம். சாய் சுதர்சன் நானூற்று பதினேழு, பூரான் முன்னூற்று எழுபத்தி ஏழு, ஜோஸ் பட்லர் முன்னூற்று ஐம்பத்தி ஆறு, மிச்சேல் மார்ஷ் நான்காம் இடத்தில் தொடர்ச்சியாக தன்னுடைய பெறுபர்களை வெளிப்படுத்தி வருகிறார். அவர் முன்னூற்று நாற்பத்தி நான்கு ஓட்டங்கள். சூரியகுமார் யாதவ் முன்னூற்று முப்பத்தி மூன்று, எய்டன் மார்க்ரம் முன்னூற்று இருபத்தி ஆறு. மார்க்ரம் மிச்சேல் மார்ஷ் ஜோடி நிச்சயமாக சுப்மன் கில்லுக்கும் சாய் சுதர்சனுக்கும் போட்டியை கொடுக்கக்கூடிய ஒரு ஆரம்ப துடுப்பாட்ட ஜோடியாக நான் பார்க்கிறேன். அதுக்கு பிறகு ராகுல் இருக்கின்றார் முன்னூற்றி இருபத்தி மூன்று ஓட்டங்களோடு, விராட் கோலி முன்னூற்றி இருபத்தி ரெண்டு, ஜெய்ஸ்வால் முன்னூற்று ஏழு, சுப்மன் கில் முன்னூற்று ஐந்து. இவர்கள் மட்டும்தான் முன்னூறு ஓட்டங்களை கடந்தவர்கள். நாளைய போட்டியை பற்றி பார்ப்பதற்கிடையில் இன்றைய நாளில் இடம்பெற்ற பாகிஸ்தான் சூப்பர் லீகின் ஒரு போட்டியையும் விரைவாக பார்த்து விட்டு வரலாம். முல்தான் சுல்தான்ஸ் தன்னுடைய முதலாவது வெற்றியை பதிந்திருக்கிறது. யாருடைய அணி என்றால் முகமது ரிஸ்வானின் அணி. என்று ஆடப்பட்டது பாகிஸ்தான் சூப்பர் லீகின் பன்னிரெண்டாவது போட்டி. இந்த போட்டியில் இரண்டு அணிகளும் சேர்ந்து மொத்தமாக நானூற்றி இருபத்தி மூன்று ஓட்டங்களை குவித்தன. போட்டி இடம்பெற்றது முல்தானில். முல்தான் சொந்த மைதானத்தில் வெற்றியோடு ஆரம்பித்திருக்கிறது. இப்போது ஒரு வெற்றி அவர்களுக்கு. நான்கு போட்டிகளில் முதலாவது வெற்றி. இன்று யாசிர் கான் நாற்பத்தி நான்கு பந்துகளில் எண்பத்தி ஏழு ஓட்டங்களை விளாசி தள்ளியிருந்தார். இரண்டு ஆறு ஆறு ஓட்டங்கள், மன்னிக்கவும், ஆறு ஆறு ஓட்டங்கள் ஆறு நான்கு ஓட்டங்களோடு. அதுபோல முகமது ரிஸ்வான் அணியின் தலைவர் பதினேழு பந்துகளில் முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தார். உஸ்மான் கான் இருபத்தி நான்கு பந்துகளில் முப்பத்தி ஒன்பது. இன்று முகமது ரிஸ்வானின் நூற்று எண்பத்தி எட்டு தசம் எட்டு எட்டு ஸ்ட்ரைக் ரேட் தான் அணிக்கு ஒரு திடம் ஒன்றை கொடுத்தது. இறுதியாக இப்திகார் அகமது வந்தார். மூன்று ஆறு ஓட்டங்கள், மூன்று நான்கு ஓட்டங்கள், பதினெட்டு பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் நாற்பது ஓட்டங்கள் எடுத்து லாகூர் கலண்டர்ஸை துவைத்தெடுத்தார். லாகூர் கலண்டர்ஸில் இன்று ஏனோ குசல் மெண்டிஸ் ஆடவில்லை. அவர்களால் எடுக்க முடிந்தது நூற்று தொன்னூற்றி ஐந்து ஓட்டங்கள் மாத்திரமே. சிக்கந்தர் ராசா இருபத்தி ஏழு பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் ஐம்பது. சாம் பில்லிங்ஸ் என்று குசல் மெண்டிஸுக்கு பதிலாக விக்கெட் காப்பாளராக மாறிக்கொண்டார். இருபத்தி மூன்று பந்துகளில் நாற்பத்தி மூன்று. ஃபக்கர் ஜமான் பதினான்கு பந்துகளில் முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தார். போராடி நூற்று தொன்னூற்றி ஐந்து ஓட்டங்களை தான் எடுத்தார்கள். பந்து வீச்சில் உபைத் ஷா மூன்று விக்கெட்டுகள், மிச்சேல் மைக்கேல் பிரஸ்வெல் இரண்டு விக்கெட்டுகள், அதுபோல உசாமா மிர் இரண்டு விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். இதை அடுத்து பனிரெண்டு போட்டிகளுக்கு பிறகு புள்ளிகளின் நிலைகளில் இஸ்லாமாபாத் யுனைடெட் நான்கு போட்டிகள் நான்கிலும் வெற்றி எட்டு புள்ளிகள். கராச்சி கிங்ஸ் ஐந்து போட்டிகளில் ஆறு புள்ளிகள் மூன்று வெற்றிகள். அதுபோல லாகூர் கலண்டர்ஸ் இந்த நாளின் தோல்விக்கு பிறகும் அவர்கள் நான்கு புள்ளிகள். ஆனால் முல்தான் சுல்தான்ஸ் இப்பொழுது முதலாவது வெற்றி. அதே போலதான் பெஷாவர் ஜால்மி மற்றும் குவேட்டா கிளேடியர்ஸ் ஆகியனவும் தலா ஒவ்வொரு வெற்றிகளை பெற்றுகின்றன. இலங்கையில் இடம்பெற்று வருகின்ற நேஷனல் சூப்பர் லீக் போட்டிக்கு செல்வதற்கு முதல் நாங்கள் அப்படியே பங்களாதேஷ் பக்கம் போய் வருவோம். டெஸ்ட் போட்டி இடம்பெற்று வருகிறது சிலட் மைதானத்தில். இன்று மழையினால் பெருமளவு ஓவர்கள் தின்னப்பட்ட நேரத்தில் இப்பொழுது பங்களாதேஷ் ஓரளவுக்கு இன்று சிறப்பான முறையில் ஆடி தங்களுடைய முன்னிலையை நூற்று பனிரெண்டு ஓட்டங்களாக மாற்றியிருக்கிறது. கையிலே ஆறு விக்கெட்டுகள் இருக்கின்றன. ஸ்கோர் விவரம்: பங்களாதேஷ் நூற்று தொன்னூற்றி ஒரு ஓட்டங்கள், பதினெட்டு ஆடிய ஜிம்பாப்வே இருநூற்று எழுபத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்தது. நேற்று தன்னுடைய இரண்டாம் இன்னிங்ஸை ஆரம்பித்த பங்களாதேஷ் இன்று அணித்தலைவர் நஜ்முல் ஹுசைன் சண்டோவின் அரைச்சதத்தோடு மொமினுல் ஹக்கின் முதலாம் இன்னிங்ஸில் போராடிய இரண்டு பேர் தான் இன்று இரண்டாம் இன்னிங்ஸில் கை கொடுத்தார்கள். மொமினுல் ஹக்கின் நாற்பத்தி ஏழு ஓட்டங்கள். இது மட்டுமல்லாமல் மஹமூதுல் ஹசன் ஜாய் முப்பத்தி மூன்று, ஜாக்கர் அலி ஆட்டம் இழக்காமல் இருபத்தி ஒன்று என்று நூற்று தொன்னூற்று நான்கு ஓட்டங்களை எடுத்திருக்கிறார்கள். முஷ்பிகுர் ரஹீம் முதலாம் இன்னிங்ஸ் போலவே இரண்டாம் இன்னிங்ஸிலும் ஏமாற்றம் நான்கு ஓட்டங்கள். பந்து வீச்சிலே பிளெஸிங் முசராபானி ஐம்பது ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை எடுத்திருக்கிறார். நாளை போட்டி நான்காவது நாள் தீர்க்கமான நாடாக இருக்கும். எந்த பக்கம் போட்டி சரிகிறது என்று பார்ப்போம். இந்த கொழும்பு அணியின் தலைவர் சரித் அசலங்க அற்புதமான சதம் ஒன்றோடு மிகச் சிறப்பான முறையில் ஆடியிருக்கிறார் தம்புள்ளையிலே. காலி அணியின் நானூற்று முப்பத்தைந்து ஓட்டங்களுக்கு பதிலெடுத்த ஆடும் கொழும்பு இன்று போட்டியின் மூன்றாவது நாளில் சரித் அசலங்கவின் ஆட்டம் இழக்காத நூற்று நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்களோடு திடமான நிலை ஒன்றை அடைந்திருக்கிறது. முன்னூற்று நாற்பத்தி ஓட்டங்கள், தொன்னூற்று நான்கு ஓட்டங்கள் மட்டும்தான் வித்தியாசம். உங்களுக்கு தெரியும், இந்த நான்கு நாள் போட்டிகளில் முடிவேதும் பெறப்படாவிட்டால் முதலாம் இன்னிங்ஸில் இரண்டு அணிகளின் ஓட்ட எண்ணிக்கையை வைத்துத்தான் முடிவு காணப்படும். இதன் அடிப்படையில் இந்த போட்டி முக்கியமானது, இந்த ஆட்டமும் முக்கியமானது. அவிஷ்க பெர்னாண்டோ ஐம்பத்து மூன்று, தனஞ்சய லக்ஷான் முதலில் பந்து வீச்சில் ஐந்து விக்கெட்டுகளை எடுத்த பிறகு துடுப்பாட்டத்தில் அறுபது ஓட்டங்களை எடுக்க இன்று சரித் அசலங்க தரமான இன்னிங்ஸ் ஒன்றை ஆடியிருக்கிறார். இரண்டு ஆறு ஓட்டங்கள், பதினேழு நான்கு ஓட்டங்களோடு நூற்று தொன்னூற்று மூன்று பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் நூற்று நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்திருக்கின்றார். இது மட்டுமல்லாமல் கவின் பண்டாரா நாற்பது ஓட்டங்களை எடுத்தார். இன்று ஆறு விக்கெட்டுகளை எடுத்த முன்னூற்று நாற்பத்தி ஒன்று கொழும்பு. பந்து வீச்சிலே நிசல தாரக இரண்டு விக்கெட்டுகளை எடுத்தார். துனித் வெல்லாலகே இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருக்கிறார். இதுபோல யாழ்ப்பாண அணி மோதுகின்ற போட்டி ஒன்றும் இடம்பெற்று வருகிறது. யாழ்ப்பாணம் தம்புள்ளை அணிகளுக்கு இடையிலான போட்டி. இந்த போட்டி இன்று போட்டியின் மூன்றாவது நாள் நிறைவுக்கு வந்த வேளையில் தம்புள்ளை அணி ஆறு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று அறுபத்தி நான்கு ஓட்டங்கள். இந்த போட்டி இடம்பெறுவது பள்ளிக்கலையிலே. யாழ்ப்பாண அணி ஜப்னா அணி முதலில் துடுப்படுத்த ஆடி நானூற்று பதினெட்டு ஓட்டங்களை எடுத்திருந்தது. பதிலெடுத்த ஆடிய தம்புள்ளை அணி சார்பாக இந்த தினுர கலுப்பாகன ஐம்பத்தைந்து ஓட்டங்களை எடுத்திருந்தார். சம்மு அஷான் எழுபத்தொரு ஓட்டங்களை எடுத்தார். விஷாத் ரந்திக்க நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்கள். இன்று கடந்த போட்டிகள் சதம் அடித்து கலக்கிய தனஞ்சய டி சில்வா இன்று ஓட்டம் எதுவும் பெறாமல் ஆட்டம் இழந்திருந்தார். பந்து வீச்சிலே நிமேஷ் விமுக்தி இரண்டு விக்கெட்டுகள், இசித்த விஜயசுந்தர இரண்டு விக்கெட்டுகள், ஜெஃப்ரி வேண்டசேக்கும் அசங்க மனோஜுக்கும் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகள் கிடைத்திருக்கின்றன. நாளைய தினம் போட்டி நான்காவதும் இறுதியுமான நாளை அடைய போகிறது. எனவே இவைதான் இன்றைய நாளின் மிக முக்கியமான கிரிக்கெட் செய்திகளாக நான் உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய செய்திகள். உங்களுடைய கருத்துக்கள் ஒரு சிலவற்றையும் பார்த்துவிட்டு சன்ரைசர்ஸ் மும்பை அணிகளுக்கு இடையில் நாளைய தினம் தட்டை ஆடுகளத்தில் அறுநூறு ஓட்டங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஆடுகளத்தில், அறுநூறு கொஞ்சம் அதிகப்படிதான், அந்த போட்டியிலே நாளைய தினம் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டியின் விடயங்களை பார்க்க. வெள்ளம் சரித் அசலங்கது நிஷாந்த் ரவீந்திரகுமார் அவர் லயன் என்று சொல்லி பாராட்டியிருக்கிறார். பதினேழு வயதான பாகிஸ்தானின் ஆல்ரவுண்டர் பற்றி சொல்லுங்க என்று சொல்லி சொல்கிறார். நான் நினைக்கிறேன் நீங்கள் கேட்பது நான் நேற்றைய தினம் சொன்ன அலியை பற்றி என நம்புகிறேன். அவரை பற்றி மிகச் சிறப்பான முறையில் இப்பொழுது அனைவரும் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பது ஒரு பக்கம் இருக்க, அவரது திறமை ரியாஸ் அலி இனி தன்னை மிகச் சிறப்பான முறையில் அவர் வெளிப்படுத்த காரணமாக அமையும் என்று கருதப்படுகிறது. எனவே நீங்கள் கேட்டதுக்காக நான் இப்போது பாகிஸ்தான் இந்த தொடரில் கலக்கி வருகின்ற ஒரு சிலரை ஞாபகப்படுத்துகிறேன். அதிகமான விக்கெட்டுகளை எடுத்துக்கொண்டவராக இன்னும் ஜேசன் ஹோல்டர் இருக்கின்றார், பதினோரு விக்கெட்டுகள், ஹசன் அலி பத்து, ஷடாப் கான் எட்டு விக்கெட்டுகள் என்று இந்த பட்டியல் நீள்கிறது.
பந்து வீச்சாளர் பட்டியலை பார்த்தோம். துடுப்பாட்ட வீரர்கள் பட்டியலில் ஷஹிப் ஜாடா ஃபர்ஹான் இருநூற்று பதினான்கு ஓட்டங்கள், முகமது ரிஸ்வான் நூற்று தொண்ணூறு ஓட்டங்கள். அவரது அணி தோற்றாலும் அவர் ஃபார்மில் இருக்கின்றார். வெளிநாட்டு வீரர்கள் ஜேம்ஸ் வின்ஸ் மிகச் சிறப்பாக நூற்று எண்பத்தாறு ஓட்டங்களோடு இருக்கின்றார். அதிகமான விக்கெட்டுகளை எடுத்துக்கொண்ட வரிசையில் இன்னும் ரிஷாட் ஹுசைன் எட்டு, அப்பாஸ் அஃப்ரிடி எட்டு, இமாட் வசீம் ஏழு, அப்ரார் அகமது ஏழு மற்றும் அலி ராசா. இவரைத்தான் நான் நினைக்கிறேன் நிஷாந்த் ரவீந்திரகுமார் கேட்டுக்கிற நம்புகிறேன். அவர் ஏழு விக்கெட்டுகளை எடுக்கிறார். பதினேழு வயது நிரம்பிய ஒரு பிரதானமாக இவர் ஒரு பந்து வீச்சாளர், சகோதர வீரர் இங்கே கருத முடியாது. முப்பத்தி ரெண்டு விக்கெட்டுகளை எடுத்திருக்கிறார் இதுவரை முதல் தர போட்டிகளில். இவரது வலதுகை வேக பந்து வீச்சு அதிகமாக கவனிக்கப்படுகிறது. இப்போதான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டிகள் பத்து போட்டிகள் பதினோரு விக்கெட்டுகளை எடுத்து ஒருவராக இருக்கின்றார். தொடர்ந்து வரும் காலத்தில் இவரை பல பேர் அவதானிப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். இன்னும் ஒரு சில நண்பர்களின் கருத்துக்களை பார்த்தால் ஹிக்மா ஹனீஃபா இந்த முறை எப்படியாவது ஆர்சிபி கிண்ணத்தை வெல்லும் என்று நம்புவதாக மிகப்பெரும் நம்பிக்கையோடு இருக்கின்றார். அதே போல இன்னொருவர் கிரிக்கெட் லவர் அவர் கே எல் ராகுலுக்கு மகிழ்ச்சியை தெரிவித்தார். நிறைய பேர் கே எல் ராகுல் ஒரு தனிப்பட்ட முறையில் பழிவாங்கல் ஒன்றை செய்திருக்கின்றார் என்று பல பேருக்கு ஒரு தனியான சந்தோஷம். அது பழிவாங்கப்பட்டார், காசுக்கார கோயங்கா என்று தான் பல பேர் கொண்டாடுகிறார்கள். தன்னுடைய மிக பெரும் favourite player I P L Sai Sudharsan என்று சொல்லி கலந்தர் கே எஃப் கொண்டாடுகிறார். அதுபோல கே எல் ராகுல் ஃபேன், அந்த cricket lover A K K L fan என்று சொல்லி குறிப்பிடுகிறார். பதோனி இன்ட்ரடியூசிங் என்று சொல்கிறார் பவித்ரன் அடம்ஸ். பதோனி இன்ட்ரடியூசிங் இல்லை சகோதரர், பதோனி நீண்ட காலமாக போட்டிகளில் ஆடி வருகிறார். நீங்கள் அவர் அறிமுகம் என்று சொன்னது எனக்கு இல்லை, அது தவறு. அதுபோல மயங்க் யாதவ் ஓகே அந்த இடத்தை குறிப்பிட்டு காட்டியிருந்தார். நிஷாந்த் ரவீந்திரகுமார், சஞ்சீவ் கோயங்கா knows today ராகுல் பிளேஸ் வெல், எனவே அவர் இன்று மைதானத்துக்கு வரவில்லை என்று சொல்லி ஷான் குறிப்பிட்டார். ஆமா, நிறைய பேரும் சொன்னார்கள். நானும் பார்த்தேன் இன்று சஞ்சீவ் கோயங்கா காணவில்லை, பல நண்பர்கள் ஞாபகப்படுத்தியிருந்தார்கள் இன்று கோயங்கா வரவில்லை மைதானத்துக்கு என்று சொல்லி. அதுபோல ஷிஜு சொல்கிறார் L S G middle order batter fail என்று சொல்லி குறிப்பிடுகிறார். ஆமாம், அது நிறைய காலமாக நிக்கலஸ் பூரான் இருந்த வேளையில் பெரிய அளவில் தெரியவில்லை. ஆனால் பண்ட் மோசம். அதுபோல நம்ம டேவிட் மில்லர் மிக மோசமாக ஆடுகிறார் என்றவுடன் அந்த மத்திய வரிசை அப்படியே தடந்து போயிருக்கிறது. துபாயில் இருந்த ஜமால் தாசன் வந்திருக்கின்றார். ஆனந்த் தமிழ்நாடு இருந்தார். வணக்கம் ஆனந்த், மகிழ்ச்சி உங்களை சந்திப்பதிலும். அதுபோல சரித் அசலங்கவின் ஃபார்ம் ஃபேண்டாஸ்டிக் சொல்லி நிஷாந்த் ரவீந்திரகுமார் குறிப்பிட்டார். முகமது அர்ஷாத், இதே தகவல் நீங்கள் பல தடவை அனுப்பிவிட்டீர்கள் சகோதரா, பார்த்தேன் நான், சந்தோஷம் எனக்கு. நீங்கள் முகமது ஷிராசோடு கல்வி கட்டதாக சொல்லியிருந்தீர்கள், அதை நான் ஏற்கனவே ஒரு தடவை கமெண்டாக வாசித்தேன் சகோதரா, நன்றி, நல்லது. அதுபோல சிவகாசியிலிருந்து சர்வா இன்னாசி நம்முடைய தமிழ் ரசிகர் என்று அடிக்கடி சொல்பவர் வந்திருக்கின்றார், சந்தோஷம். அக்சார் பட்டேல் மிகச் சிறப்பான மைண்ட் செட் கேப்டன் என்று சொல்லி ஷிஜு சொல்ற உண்மைதான். அவர் தலைவராக மிகச் சிறப்பானால் பந்து வீச்சிலே தவறு விடுகிறார் என்று வரும்போது பொதுவாக சொல்வார்கள் தலைமை பதவி சுமை என்பது துடுப்பாட்டத்தை பாதிக்கும் என்று. ஆனால் பந்து வீச்சாளர்களை பெரிய அளவில் பாதித்த மாதிரி எனக்கு தெரியவில்லை. ஆனால் பந்து வீச்சாளர்களை தலைவராக மாற்றுவது மிக குறைவு. கும்ப்ளே, வசீம் அக்ரமை கூட சகோதர வீரராகத்தான் கருதலாம். பேட் கமின்ஸ் ஒரு பந்து வீச்சாளர், அப்படி கோட்னி வால்ஸ் ஒரு பந்து வீச்சாளர். அவர்களுக்கு தலைமை பதவி வழங்குவது குறைவு, ஆனால் சிறப்பாகவே செய்திருக்கிறார்கள். பந்து வீச்சு ஃபார்ம் இழக்கப்படுவதில்லை. ஆனால் இம்முறை அக்சார் பட்டேல் தடமாறுவதை பார்க்கும்போது கொஞ்சம் கவலையாகவும் இருக்கிறது ஒரு பக்கம். அதேவேளை புவன் கட்டாரில் வந்திருக்கின்ற என்னுடைய செய்திகள் பார்ப்பார் என்று சொல்கிறார். மகிழ்ச்சி சகோதரா. சுரேஷ்குமார் கேபி இம்முறை கேவிபி இம்முறை டெல்லி தான் கப்பு வின் பண்ணணும் என்று சொல்கிறார். பல பேருக்கு அந்த விருப்பம் இருக்கிறது. எனக்கு கூட டெல்லி என்றில்லை, ஆனால் டெல்லி இப்போது ஆடுகின்ற விதம் அழகுதான்.
போட்டிகளில் இதுவரை இதுவரை ஐபிஎல் கப்பை இல்லாவிட்டால் ஐபிஎல் கிண்ணத்தை இந்தியாவில் இருக்கின்ற நண்பர்கள் கோப்பை என்று சொல்லி பழகிவிட்டார்கள். அந்த ஐபிஎல் கோப்பையை இதுவரை வெல்லாத அணிகளில் உண்டு வந்தால் அது உண்மையில் போட்டிக்கு அழகாக இருக்கும். தொடர்ந்து ஒரே விதமான அணிகள், மும்பை ஐந்து, சென்னை ஐந்து, அதுக்கு பிறகு கொல்கத்தா மூன்று, சன்ரைசர்ஸ், இந்த அணிகளே வென்று வந்து பார்க்காமல் ஒரு புதிய அணி புதிய தலைவரின் கீழே வெல்வது சந்தோஷமா இருக்கும். அக்சார் பட்டேலுக்கு பெரிய ஒரு தெம்பை கொடுப்பதாக இருக்கும். அது முக்கியம். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். அவர் நடக்கட்டும் என்று சொல்லி மனமாற வாழ்த்துவோம். நிறைய நண்பர்கள் இந்த நேரலையில் இணைந்து கொண்டது எனக்கு சந்தோஷம் இந்த நேரத்திலும். அதுபோல முடியுமானவரை இந்த ஐபிஎல் போட்டிகள் முடிவடையும் வரை, ஐபிஎல் போட்டிகள் முடிந்தவுடன் உங்கள் நேரலையில் தொடர்ச்சியாக சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். இதிலே மாத்தறை சிறைச்சாலையிலிருந்து கிடைத்திருக்கின்ற மற்றும் ஒரு செய்தி, அங்கே கண்ணீர் புகை பிரயோகம் பயன்படுத்தப்படுகிறது இரண்டு குழுக்களுக்கு இடையில் இடம்பெற்ற மோதலை தவிர்ப்பதற்கு என்று சொல்லப்படுகிறது. தொடர்ந்து வரும் நாட்களில் இது பற்றிய புதிய செய்திகள் வரும்போது A R V Loshan news பக்கம் மூலமாக இந்த செய்திகளை இங்கே கொண்டு வந்து தருகிறேன். இந்த வேகமாக ஐயாயிரம் ஓட்டங்களை பெற்றுக் கொண்டோரை பற்றிய பட்டியல் உங்களுக்கு A R V Loshan Sports பக்கத்திலே தரப்படுகிறது. அதுபோல புதிய தரவுகள், புதிய ஸ்டாட்ஸ் ஏதாவது தேவையாக இருந்தால் நீங்கள் உடனடியாக A R V Loshan Sports Facebook பக்கத்தை நீங்கள் பார்க்கலாம். அங்கே உடனுக்குடன் உங்களுக்கான முழுமையான தகவல் வரும். அதேவேளையில் இன்று மற்றொரு இலங்கை வீரர் இந்த ஐபிஎல் பரவகாரத்தில் ஆட ஆரம்பித்திருக்கிறார், துஷ்மந்த சமீரா. அவருடைய ஆட்டம் பற்றி உங்களுடைய கருத்து என்ன? அதையும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். தொடர்ந்து வரும் நாட்கள் முக்கியமான போட்டிகளை பற்றிய விடயங்களை உங்களுக்கு கொண்டு வருகிறேன். நிறைய பேர் இந்த மெய்வல்லுநர் போட்டிகளை பற்றி அவதானித்துக் கொண்டு வந்தவர்களுக்கு தெரியும், ஆறாவது ஆசிய யூத் அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் என்று சொல்லப்படுகிற மெய்வல்லுநர் போட்டிகள், இளையோர் மெய்வல்லுநர் போட்டிகள், அந்த போட்டிகளை பற்றிய விடயங்களை, தங்கப்பதக்கம், இலங்கை வென்ற தங்கம், இலங்கையை படைத்த சாதனைகள் போன்ற விடயங்களை நீங்கள் A R V Loshan Sports Facebook பக்கம் மூலமாக பார்க்கலாம். இந்த நாளில் இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். எல்எஸ்ஜியில பூரா நடிக்காட்டி பெரிய அளவில் ஓட்டங்கள் வருதில்லை என்று பிரவீன் கே எல் அவதானித்ததை சொல்லியிருக்கின்றார். தன்னுடைய பிளே ஆஃப் டீம்ஸ் என்று சொல்லி Mohammed Arshad Delhi, R C B, Gujarat Titans, Super Giants என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். ஓகே, சிவலிங்க கோதாசன் இங்கிலாந்திலிருந்து ஹாய் சொல்கிறார். ஹாய் வணக்கம் அண்ணா, அடுத்த சென்னை டீம் எப்படி இருக்கும், தர முடியுமான்னு சொல்லி புவன் கே கேட்கின்றார். அடுத்த போட்டிக்கு முன்னதாக அந்த முன்னோட்டத்தை சொல்கிறேன். சென்னை ஆ இப்போதுதான் முக்கியமான விடயத்துக்கு வர வேண்டும். விடைபெற முதல் நாளைய தினம் இடம்பெற போகின்ற முக்கியமான போட்டி சன்ரைசர்ஸ் அணி மும்பை இந்தியன்ஸை வரவேற்கிறது. எங்கே? தங்களுடைய சொந்த மைதானத்தில். இந்த போட்டி மிக தீர்க்கமான போட்டியாக இருக்கும். இரண்டு விடயங்களுக்காக. ஒன்று, மும்பை இந்தியன்ஸின் இப்போது எழுச்சி, மூன்று போட்டிகளை தொடர்ச்சியாக வென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு அடுத்த போட்டியை வெல்வதன் மூலமாக பிளே ஆஃபை நோக்கிய அடியே எடுத்து வைக்கலாம், இல்லாவிட்டால் நம்பிக்கை ஒன்று வரும். மறுபக்கம் சன்ரைசர்ஸை பொறுத்தவரையில் அவர்கள் தோற்றுக் கொண்டிருக்கிறார்கள். நாளைய தோல்வி அவர்களை சென்னையோடும் அதுபோல தொடர்ந்து தோற்றுக் கொண்டிருக்கிற அடுத்த அணி, இப்பொழுது அதிகமான புள்ளிகள் குறைவாக இருக்கின்ற இரண்டு அணிகள் சென்னை அணி இருக்கிறது, அவர்களோடு சேர்த்திருக்கிறது ராஜஸ்தான் ராயல்ஸ். அந்த இரண்டு அணிகளோடு ஜோடி சேர்த்துவிடும் சன்ரைசர்ஸை. இது மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு இரண்டு பேருக்கு இடையிலான போட்டி எதிர்பார்க்கப்படுகின்ற ஒன்று. ஒருவர் தலைவர் பேட் கமின்ஸ், மற்றவர் ரோஹித் சர்மா. இந்த இரண்டு பேரும் உலக கிண்ணத்திலே மோதிக்கொண்டதை யாரும் மறந்திருக்க மாட்டார்கள். ஆனால் இப்போது ஹர்திக் பாண்டியாவை தான் சந்திக்க போறார் பேட் கமின்ஸ். பேட் கமின்ஸ் வழமையாக தலைமைத்துவம் தாங்கும் போது அவரிடம் ஒரு இரட்டிப்பு பலம் இருக்கும். ஆனால் இப்போது கொஞ்சம் தளர்ந்து போயிருக்கின்றார். அவரது அணியும் தளர்ந்திருக்கிறது. ஆடுகளும் ஒரே மாதிரியாக அவர்களுக்கு இருக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்க முடியாது. அதுபோல வருகின்ற அணிகளும் அடித்து ஆடக்கூடிய அணிகளும் வருகின்றன.
ஆனால் நாளைய தினம் சன்ரைசர்ஸ் மீண்டும் நம்பி இருக்க போது தங்களுடைய அதிரடி ஆட்டத்தில் மும்பையை விட அவர்களுடைய துடுப்பாட்டம் பலமாகத்தான் தெரிகிறது. ஆனால் இந்த மும்பை அணியிடம் வெரைட்டியான பந்து வீச்சு இருக்கிறது. ட்ரெண்ட் போல்ட் அன்று ஆறு யோக்கர் பந்துகளை வீசியிருந்தார். அன்றைய நாளில் இடம்பெற்ற போட்டியில் அவருக்கு தான் சிறப்பு விருதை வழங்கியிருந்தார். இதுபோல தீபக் சஹார் தேவையான போது விக்கெட்டுகளை எடுக்கின்ற ஒருவர். பும்ராவின் வருகை மீண்டும் மும்பைக்கு பெரிய பலத்தை கொடுத்திருக்கிறது. அதுபோல தேவை ஏற்படும் போது அஸ்வானி குமார் நாளைய தினம் அநேகமாக மேலதிக சுழல் பந்து வீச்சாளராக மிச்சல் சென்டருக்கு மேலதிகமாக ஒருவரை கொண்டு வராமல் அஸ்வானி குமாரை கொண்டு வருவார்கள். இந்த ஆடுகளத்தில் அவர் நிறைய கை கொடுப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல அவர்கள் வில் ஜாக்ஸை அணியிலே வைத்திருக்கும் போது அவர் சென்டர் எட்டாம் இலக்கத்தில் ஆடுகிறார் என்று வரும்போது துடுப்பாட்ட வரிசை நீண்டதுதான். இன்னொரு பக்கம் சன்ரைசர்ஸை பொறுத்தவரையில் Travis Head, Abhishek Sharma, Ishan Kishan, Nitish Kumar Reddy, Heinrich Klaasen, Aniket Verma, Abhinav Manohar இல்லாவிட்டால் பேட் கமின்ஸ் என்ற அந்த வரிசையை நீடுகின்ற வேளையில் மும்பை இந்தியன்ஸ் ஒன்றும் குறைந்தது கிடையாது. ராயன் ரிக்கல்டன் ஃபார்மில் இருக்கின்றார். ரோஹித் சர்மா கடந்த போட்டியில் அடித்து நொறுக்கி ஃபார்முக்கு வந்து விட்டார். சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, ஹர்திக் பாண்டியா போன்றோர் தேவையான போட்டிகளில் அடித்து காட்டிவிட்டார்கள். நாமந்திரு will Jackson பெரிய அளவில் வாய்ப்புகளை பெற்றுக் கொள்ளவில்லை. எனவே அவர்களது அணியும் பலமான அணிதான். இதிலே மாற்றத்தை கொண்டு வர போன்ற இரண்டு போ அணிகளுக்கும் இடையில் வித்தியாசத்தை கொண்டு வர போன்ற விடயம் பந்துவீச்சு. மும்பை இந்தியன்ஸின் பந்துவீச்சு செய்து காட்டிய அளவுக்கு சன்ரைசர்ஸின் பந்துவீச்சு இதுவரை செய்து காட்டவில்லை. பேட் கமின்ஸ் கூட மிகச்சிறப்பான முறையில் பந்து வீசவில்லை. நாளை அநேகமாக ஹர்ஷால் பட்டேல், முகமது ஷமி, பேட் கமின்ஸ், ஜீஷான் அன்சாரி இவர்களோடு இஷான் மாலிங்க கொண்ட இந்த பந்துவீச்சு வரிசைதான் நாளைய தினம் பயன்படுத்தப்படும் என்று நான் நம்புகிறேன். தட்டையான ஆடுகளம் நிச்சயமாக ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். ஐநூறு ஓட்டங்கள் பெறப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு போட்டியாக இருக்க போகிறது. சன்ரைசர்ஸை பொறுத்தவரையில் துடுப்பாட்டம் அடித்து நொறுக்குவதுதான் அவர்களது பெரும் பலம். சேஸ் செய்ய நாளைய தினம் சன்ரைசர்ஸ் விரும்பினால் ஆச்சரியமில்லை. நாணய சுழற்சியில் வெல்கின்ற அணி அநேகமாக இரண்டாவதாக துடுப்படுத்தாட விரும்பும். பொறுத்திருந்து பார்ப்போம், போட்டியை ரசித்திருப்போம். நீங்கள் சொல்லுங்கள், நாளைய தினம் மும்பை இந்தியன்ஸா சன்ரைசர்ஸா? சன்ரைசர்ஸ் மீண்டும் ஒரு எழுச்சியை தன்னுடைய சொந்த மைதானத்திலிருந்து ஆரம்பிக்குமா? காரணம், சொந்த மைதானத்தில் அணிகள் போட்டிகளை வெல்வது மிக குறைவாக மாறிவிட்டது. இன்று லக்னோவும் தோற்றுவிட்டது. இல்லாவிட்டால் மும்பை இந்தியன்ஸ் தன்னுடைய நான்காவது தொடர்ச்சியான வெற்றியை பதிவு செய்யுமா? உங்களுடைய கருத்துக்களை பதிந்திடுங்கள். நாளைய தினம் போட்டி முடிந்த பிறகு உங்களை நேரடியாக சந்திக்கிறேன்.